வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குடும்பம் குடும்பமாக கொல்லப்பட்டிருக்கலாம். நீலநிறப்பை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். செம்மணியை நோட்டமிட்ட மர்ம வாகனம் பின்னணியில் யார் என மக்கள் கேள்வி. ஏஐ புகைப்படங்களை பகிர்ந்தால் சட்டம் பாயும். செம்மணி தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வாவின் வீட்டில் பரிதாபமாக உயிரிழந்த பணிப்பெண், போலீசார் தீவிர விசாரணை. நேற்றிரவு கஹவத்தையை உலுக்கிய துப்பாக்கி சூடு, வீட்டுக்கு நேரடியாக வந்து இளைஞர்களை அழைத்து சென்ற கொடூரம். அமைச்சர் வசந்த சமரசிங்க சிக்குவாரா? லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கடவுளின் எதிரிகள் பழி வாங்கப்படுவார்கள். ட்ரம்ப் நெதன்யாகுவை ஈரான் மதகுரு எச்சரிக்கை. இஸ்ரேலை அழிக்க ஈரான் திட்டம் தீட்டியுள்ளது, அம்பலப்படுத்திய அதிகாரி. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
செம்மணியில் கண்டறியப்படும் மனித எச்சங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுகளில் யாழ்ப்பாணத்தில் குடும்பம் குடும்பமாக காணாமல் போனோரின் மனித எச்சங்களாக இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகம் எழுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இதே நேரம் செம்மணியில் மனித புதைக்குழியில் கண்டறியப்பட்ட நீல நிறப்பை யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்டது எனவும் அவர் குறிப்பிட்டார். செம்மணி சிந்துபாத்தியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஐந்தாவது நாளாக நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று மாலை வரையான காலப்பகுதியில் முப்பத்து ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளன. அத்தோடு இதுவரை காலமும் புதைக்குழியில் இருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்று முன்தினம் நீல நிற பை ஒன்றும் துணித்துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் இது பற்றி கருத்துரைத்த சுமந்திரன்,
செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது சிறிய பிள்ளை ஒன்றின் எலும்புக்கூடும் அதன் அருகில் யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்ட புத்தகப்பை ஒன்றும் அடையாளம் காணப்பட்டிருந்தது.
அங்கு கண்டறியப்பட்ட நீல நிறப்பை யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்டது என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்னமும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இருந்த போதிலும் அக்கால பகுதியில் வாழ்ந்த அனைவருக்கும் அந்த நீல நிறப்பை யுனிசெஃப் அமைப்பினால் எப்போது எதற்காக வழங்கப்பட்டது என்று நன்றாக தெரியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு கால பகுதியில் யாழ்ப்பாணத்தில் பலர் காணாமல் போயினர். தற்போது செம்மணியில் கண்டறியப்படும் எலும்பு கூடுகளை பார்க்கையில் அவை அக்கால பகுதியில் குடும்பம் குடும்பமாக காணாமல் போனவர்களின் எலும்பு கூடுகளாக இருக்கக்கூடுமோ என்ற அச்சம் மேலிடுகிறது. அக்கால பகுதியில் காணாமல் போன குடும்பங்கள் மற்றும் தற்போது கண்டறியப்பட்டிருக்கும் மனித எச்சங்கள் தொடர்பில் முறையான பரந்துபட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதே போன்று மக்கள் பிரதிநிதிகள் என்ற ரீதியில் இம்மனித புதைக்குழிகள் தொடர்பான விசாரணைகளுக்கு அவசியமான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குமாறு தாம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உள்ளிட்ட சர்வதேச கட்டமைப்புகளிடம் கோரியிருந்தோம். இவ்விடயம் தொடர்பில் உண்மை கண்டறியப்படுவதை முன்னிறுத்தி தாம் தொடர்ந்து அழுத்தம் பிரயோகிப்போம் என்றும் உறுதியாக கூறினார்.
செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நேற்று வரை குறித்த புதைக்குழியில் முப்பத்து ஐந்து மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்தது. சிங்கள எழுத்துக்களுடன் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு என்ற வாகன இலக்க தகடு பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு நோட்டமிட்டதை அவதானிக்க முடிந்தது. குறித்த வாகனத்தில் வந்தது யார்? மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பகுதியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய், சேய், சிறுவன் என பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
சமூக வலைதளங்களிலும் பொதுவெளியிலும் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான செயற்கை படங்களை பரப்புவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எதிர்வரும் காலத்தில் தொடர்ந்து இவ்வாறான படங்கள் பகிரப்படுமாக இருந்தால் குற்றவியல் விசாரணைகளை இடையூறு செய்தார் என்ற அடிப்படையிலும் நிலுவையில் உள்ள வழக்கில் நீதிமன்றை அவமதித்தார் என்ற அடிப்படையிலும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டத்தரணி ராணிதா ஞானராஜா தெரிவித்தார். அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்த அவர்,
இந்த புதைகுழியில அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான ஜெனரேஷனோட வந்து பிழையான விதத்துல படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் அதே நேரத்துல பொதுவான தகவல் வழியிலையும் வந்து பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த அடிப்படையில இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைக்குள்ளால நீதிமன்ற நடவடிக்கைக்குள்ளால போற விஷயம் என்றதோட இப்படியான பிழையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தகவல் தளத்திலையும் வந்து நீங்க வெளியிடுற விஷயங்கள்ன்றது வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து தடையை ஏற்படுத்துற ஒன்று ஆக முடிகிறதோட பாதிக்கப்பட்டவர் தரப்புல வந்து கவனம் செலுத்தப்படுது. அவர்கள் இருக்கிற அக்கறை என்னண்டா, தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா, அல்லது இந்த வழக்கை வந்து பிழையான விதத்துல கொண்டு போறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு தோண்டி இருக்குது. இப்படியான விடயங்களை செய்யறத வந்து நீதிமன்றத்துல நிலவில இருக்கிற வழக்கு என்ற அடிப்படையில பாதிக்கப்பட்டவர் தரப்புல நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு கீழே வந்து அவர்களை கையாள முடியுமான்றது தொடர்பான ஒரு ஆலோசனை என்று போய்கொண்டிருக்குது.
முன்னாள் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வாவின் பொரளை வீட்டில் பணிப்பெண் ஒருவர் லிப்டில் சிக்கி உயிரிழந்துள்ளார். அறுபத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என பொரளை போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டிற்கு வெளியே அமைந்துள்ள லிப்டில் தரை தளத்திலிருந்து மேல் தளத்திற்கு செல்லும் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அவர் தனது தலையை வெளியே நீட்டியவாறு சென்றதால் கான்கிரீட் தூணில் தலை மோதி இந்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் குறித்து பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரத்தினபுரி கஹவத்த பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மற்றொரு இளைஞர் காயமடைந்து கஹவத்த ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கஹவத்த கொஸ்கெல்ல பகுதியில் உள்ள வீட்டிற்கு நேற்று இரவு வந்த நான்கு பேர் வீட்டிலிருந்த இரண்டு இளைஞர்களை அழைத்து சென்றுள்ளனர். குறித்த இளைஞர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார், எதற்காக என்பது இன்னும் தெரியவில்லை. சம்பவம் தொடர்பில் கஹவத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் முன் நேற்று திங்கட்கிழமை குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உப்பு இறக்குமதியில் மோசடி நடந்ததாக குற்றம் சாட்டி பல சிவில் சமூக அமைப்புகள் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திடம் இந்த முறைப்பாடுகளை சமர்ப்பித்துள்ளன. சுமார் எழுபத்து ஐந்து ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உப்பு தற்போது சந்தையில் சுமார் முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்கப்படுவதாக சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அதன்படி உப்பு இறக்குமதி மூலம் பல பில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைப்புகள் மேலும் தெரிவித்தன.
මෙන්න ලුණු දැන් වෙළඳ පොලේ ගත්තේ තුන්සිය විස්සයි. මේ ලං කරලා ගන්න මේක. මේ තුන්සිය විස්ස ලුණු තමයි මේ බුද්ධි පෙර අපේ සිවිල් බුද්ධි පෙරමුණෙන් දාපු තොරතුරුගෙන් පනත අනුව අපේ සංජය මහවත්ත හැත්තෑහතර සත හැත්තෑපහ ලුණු කිලෝවක් ඉන්දියාවෙන් ගෙනල්ලා තියෙන්නේ. ඒක තමයි වසන්ත සමරසිංහ ගජමිතුර ව්‍යාපාරිකයන්ට තුන්සිය විස්ස රුපියල් නවත්තා දුන්නේ. මේ තොරතුරුගෙන් පනත අනුව මේක අපේ අතට පත් වුණාන් පස්සේ තමයි ඊයේ ගිය සතියේ ලුණු සංගම් එක තුළ එකසිය අසූ මිලක් තීරණය කරේ. ඒ එකසිය අසූ මිල තීරණය කරේ මේ තොරතුරු වල අපිට ආපු හින්දා.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோர் கடவுளின் எதிரிகள் என்று அறிவித்து அவர்களுக்கு எதிராக ஃபட்வா எனும் தீர்ப்பை ஈரான் மதகுரு அயத்துல்லா மக்ரீம் ஷிராசி பிறப்பித்துள்ளார். ஃபட்வா என்பது மத குருக்களால் வழங்கப்படும் மத தீர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு சந்தேகத்திற்கு இடமின்றி பழி வாங்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரான் மதகுரு அயத்துல்லா நாசர் மக்ரிம் ஷிராசி அரபு மொழியில் வெளியிட்ட ஃபட்வாவில் இஸ்லாம் மதத்துக்கு தூணாக இருப்பவர்களுக்கு, குறிப்பாக உச்ச தலைவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுப்பது இஸ்லாம் மத அமைப்பில் தடை செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாம் மத தலைவர்களை பாதுகாப்பதும் அத்தகைய அச்சுறுத்தல்களை செய்பவர்களை எதிர்கொள்வதும் நமது கடமையாகும். மேலும் இந்த புனிதத்தை மீறுவது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாகும். இஸ்லாமிய குடியரசு தலைமையை அச்சுறுத்தியதற்காக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தலைவர்களை வீழ்த்த உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும். இந்த எதிரிகளுக்கு முஸ்லிம்கள் அல்லது இஸ்லாமிய அரசுகள் வழங்கும் எந்த ஒரு ஆதரவும் ஹராம் அல்லது தடை செய்யப்பட்டதாக கருதப்படும். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் இத்தகைய எதிரிகளுக்கும் அவர்களின் வெளிப்படையான குற்றங்களுக்கும் எதிராக உறுதியாக நிற்க வேண்டும். அவர்கள் அத்தகைய செயலை செய்தால் கடுமையான மற்றும் தெய்வீக தண்டனையை எதிர்கொள்வார்கள். மேலும் அவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி பழி வாங்கப்படுவார்கள். இத்தகைய வெளிப்படையான குற்றங்களுக்கு பொறுப்பான இவர்களை முஹாரிஃப் என்று முத்திரை குத்தப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. முஹாரிஃப் என்பது இஸ்லாமிய சட்டப்படி கடவுளுக்கு எதிராக போர் தொடுப்பவர் அல்லது கடவுளுக்கும் அரசுக்கும் எதிராக பகைமை காட்டுபவர் என்று அழைக்கப்படும் ஒரு வார்த்தை ஆகும். ஈரானில் இந்த பெயரில் குறிப்பிடப்படும் குற்றங்களுக்கு மரண தண்டனை உட்பட கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலை அழிக்க ஈரான் மிகப்பெரிய அளவில் திட்டம் தீட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை இஸ்ரேலிய அதிகாரி ஒருவரே கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஓரன் மர்மஸ்டீன், ஈரானின் பலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்கள் அணுகுண்டுகள் அளவுக்கு பேரழிவு ஏற்படுத்தும் வல்லமை கொண்டவை என்றும் அந்நாடு மீது தாங்கள் போர் தொடுக்க இதுவும் ஒரு காரணம் என்றும் மர்மஸ்டீன் கூறியுள்ளார். ஈரானியர்கள் தயாரிக்கும் ஏவுகணைகள் ஒவ்வொன்றும் ஒரு டன் வெடிமருந்துடன் லண்டன் வரை சென்று தாக்கும் அளவுக்கு வலிமையானவை என்றும் இஸ்ரேல் அதிகாரி தெரிவித்துள்ளார். ஏவுகணை தயாரிப்பை ஒரு தொழில் போலவே ஈரான் மாற்றிவிட்டதாகவும் பலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்பில் உலகில் முதல் நிலை நாடு என்ற இடத்தை அது நெருங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மூன்றாயிரம் ஏவுகணைகள் மாத்திரமே ஈரானிடம் தற்போது இருந்தாலும் அதை இருபதாயிரமாக உயர்த்தும் திட்டத்துடன் அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும் இஸ்ரேலிய அதிகாரி தெரிவித்தார். ஈரானிடம் ஒன்பது அணுகுண்டுகள் தயாரிக்கும் அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உள்ளதாகவும் மர்மஸ்டீன் கூறியுள்ளார். அணுகுண்டுகள், ஏவுகணைகள், படைபலங்கள் கொண்டு உள்ளே ஊடுருவி தாக்குதல் ஆகிய மூன்று முறைகளில் இஸ்ரேலை அழிக்க ஈரான் திட்டம் தீட்டியுள்ளதாகவும் மர்மஸ்டீன் கூறியுள்ளார். மறுபுறம் ஈரான் ஏவுகணை தாக்குதலில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா முப்பத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாயை செலவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவிய ஏவுகணைகளை அமெரிக்கா தாட் ஏவுகணைகள் மூலம் இடைமறித்தது. இதற்காக அமெரிக்கா அண்ணளவாக அறுபது முதல் எண்பது ஏவுகணைகளை ஏவியிருக்கலாம் என கணக்கிடப்படுகிறது. ஒரு தாட் ஏவுகணையை தயாரிக்க இலங்கை மதிப்பில் நூற்று இருபத்தி ஐந்து கோடி செலவாகும் என கூறப்படுகிறது. அதன்படி இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா சுமார் பத்தாயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிட்டுள்ளது. அமெரிக்கா தன்னிடம் இருந்த மொத்த தாட் ஏவுகணைகளில் இருபது சதவீதத்தை பயன்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.